என்ன வாயடிச்சு போய் நிக்கிறீங்க? இந்த பாப்பா சொல்றதுல என்ன தப்புன்ற?
நீ முதல்ல அதை பாப்பான்னு சொல்றதே தப்பு.
பெருசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற லீச் திரைப்படத்தோட விமர்சனம். உண்மையாகவே லீச்னு ஒரு படம் பார்த்தாங்க. உண்மையாக என்னை ரொம்பவே ரீச் பண்ணிடுச்சு அந்த படம். ரொம்பவே என் உள்ளத்தை டச் பண்ணிடுச்சு. இன்னைக்கு வந்து 2K கிட்ஸ்லாம் இளங்கன்று பயம் அறியாது அப்படிங்கிற மாதிரி கண்ட இடத்துக்கும் கிளம்பி போறாங்க. காதலன் கூப்பிட்டா காதலி போறா, காதலி கூப்பிட்டா காதலன் போறான். ஏன் கணவன் மனைவியே சின்ன சின்ன ஜோடிகள் போகக்கூடாத இடத்துக்கு ஹனிமூன் போய் மாட்டிக்கிட்டு உயிரை விட்ட கதையெல்லாம் நம்ம வந்து பேப்பர்லையும் டிவிலையும் பார்க்குறோம், படிக்கிறோம், கேட்குறோம். ஏன்டா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள் தான். அதாவது நம்ம தனிமையான இடத்துல போய் நம்மளுடைய காதலை பகிர்ந்துக்கணும், காதல்ங்கிறத விட காமத்தை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நினைச்சதுனால அந்த மாதிரி ஒரு இளம் ஜோடி, அவங்க வந்து அவங்கள தப்பு சொல்ல முடியாது, ஹனிமூன் ஜோடி ரெண்டு பேர் மட்டும், புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு டாக்டர் ஃபேமிலி கிளம்பி கேரளா காடுகள், அது உள்ளார பல ஏக்கர் கணக்கில் ஒரு தோட்டம், அதுக்குள்ளார ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அங்கே போகிறாங்க. போகிற இடத்துல இவங்களை உபசரிக்கிறதுக்கு இளைஞர்கள் 2-3 பேர், இளைஞர்களோட ஒரு யுவதியும் இருக்காங்க. அதனால போய் கொஞ்சம் காலத்திலேயே ஒரு நாள்லயே சகஜமாயிடுறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணும் இருக்கிறா, அவ தான் சமைச்சு கொடுக்குறா, எல்லாம் பண்றா. ஆனா நமக்கு மட்டும் அவள்கிட்ட ஏதோ ஒரு வில்லத்தனம் தெரியுது. அதே மாதிரி அந்த கெஸ்ட் ஹவுஸோட ஓனர் அக்பர்ன்ற கேரக்டர்ல ஒருத்தர் வர்றாரு, அவர்கிட்ட உள்ள வில்லத்தனம். இப்போ என்னடா இப்படி பாக்குறாங்க, இப்படி பண்றாங்க. அதுல கூடவே இருக்கிற நண்பர்கள், அது பாருங்க, அந்த டைரக்டர் எல்லா மதத்துலயும் ஒருத்தரை பிடிச்சி போட்டிருக்கிறாரு. அக்பர்னு அந்த கெஸ்ட் ஹவுஸ் ஓனர் பேருன்னா ஹீரோ பேர் கார்த்திக். ஆனா வில்லத்தனம் பண்ற இன்னொருத்தர் பேரு ஏதோ ஒரு இந்து பேரு, இன்னொருத்தர் கிறிஸ்டின் நேம், அப்படி அழகா பிடிச்சி போட்டிருக்கிறாரு. வில்லன்கள் வந்து இந்த மதம் தான் அந்த மதம் தான் இல்லை, எல்லா மதத்துலயும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஹீரோ வந்து கடைசி நாள் 6 நாள் டூர் முடிஞ்சு கிளம்புற நாள் அன்னைக்கு காலையில அதுல உள்ள ஒருத்தரை கொஞ்சம் கால் முடியாத மாற்றுத்திறனாளி, அவரை கூட்டிட்டு வாக்கிங் போறாரு காட்டு உள்ளார, ஹண்டிங்கும் போறாரு, கையில துப்பாக்கி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு. அப்போ இங்க அதுக்கு முதல் நாள் ஒரு பெரும் பார்ட்டி, அதுல ஹீரோ அந்த சமையல் லேடி கூட சகஜமா ஆட, இந்த ஹீரோயின் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இளம் அதிபர் அக்பர் கூட ஆட அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிற அக்பர், அவங்க தொழிலே தான், அங்க வர்றவங்கள போட்டு தள்ளிட்டு போட்டு தள்ளுறது தான் அவங்களுடைய வேலை. அப்ப இந்த ரெண்டு ஜோடி, இந்த ஒரு ஜோடி, இந்த ஜோடியில அந்த பெண்ணை வந்து குறி வைக்கிறான். அவரை எங்கெங்கேயோ சுத்தி காட்டுல அழைச்சிட்டு போறான் அந்த மாற்றுத்திறனாளி. அவன் கால் ஒரு இடத்துல கழண்டு விழுது, கட்டக்கால் வச்சிருக்கான், அதாவது இந்த பல மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ள கால் வச்சிருக்கிறாப்புல. இப்போ ஹீரோயினை ரெண்டு பேர் ரேப் பண்ணிடுறாங்க. ஒரு வழியா ஹீரோ ஸ்பாட்டுக்கு வர்றாரு. வந்தவர் இவங்க எல்லாம் மூஞ்சி தொங்க போட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னமோ நடந்திருக்குன்னு உள்ள போறாரு. ஹீரோயின்கிட்ட கேட்டோடனே உண்மை கேட்கறதுக்கு முன்னாடி பார்த்தாலே தெரிஞ்சிடும் இல்லையா? வெளியில வந்து அவனை ஒரே அடி தான் அது. அதன் பிறகு மற்றவர்கள் ஹீரோ என்ன பண்றாங்க, ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா? வில்லன்கள் மட்டும் இல்ல, அந்த பொண்ணு வில்லியா மாறுறா. அவளுக்கு ஏற்கனவே பில்டப்லாம் இந்த பஞ்ச் பண்றது, கராத்தே குங்ஃபுலாம் கை தந்த காமிக்கிறது. ஆனா ஹீரோயின்ட்ட ஒரு வித்தை இருக்குது, வில் வித்தை. அங்க இருக்கிற ஒரு வில் எடுத்து இலக்கை நோக்கி கரெக்டா அடிக்கிறா. அதை பார்த்து அந்த பொண்ணு, அந்த வில்லி பொண்ணு ஏற்கனவே கொஞ்சம் சுணக்கம் காட்டுறா. இப்போ முதல் இருவருக்கு விருந்தான ஹீரோயினா மற்ற மூவரும் விருந்தாக்கிக்க நினைக்கிறாங்க. அதை தடுத்துட்டு ஹீரோ அவங்கள்ட்ட தப்பிச்சு ஹீரோயினை கூப்பிட்டு வந்தாரா இல்லையா? இந்த ஹீரோயினுக்கு இன்னும் என்னெல்லாம் கொடுமைகள் நடக்குது? இதுக்கு இடையில ஒரு பள்ளிக்கூட மாணவியும் இன்னொருத்தனும் வந்து இந்த வில்லன் கூட்டத்திட்ட எப்படி சிக்கி சின்ன பண்ணமா வராங்க. ஆனா அங்க கூட பாத்தீங்கன்னா அந்த வில்லன் குரூப்ல இருக்கிறவனுக்கு இந்த பொண்ணு மேலதான் இலக்கு இருக்குது. இந்த பள்ளி மாணவியை ஒரே அடியில சாக்கிறாரே தவிர எதுவும் செய்யல. அந்த விதத்துல வந்து ஒருத்தனுக்கு வந்து ஒரு மிருக வெறி பிடிச்சா அந்த பொண்ணை நோக்கி தான் பயணிப்பாங்க. இந்த டைரக்டர் வந்து விஷயாதி 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் 35 நிமிஷம் தான் இந்த படம் மொத்தமே. வேற லெவல்ல இருக்குது. இவங்கள்ட்ட தப்பி போயிட்டாங்களா, அந்த காட்டை விட்டு வெளியில வந்தாங்களா, அதுக்கு அங்க நின்றுட்டு இருக்கிற ஒரு பழைய காண்டசாக்காரு எப்படி உதவுது? அது இல்லாம ஒரு காட்டு மிராண்டி, அதாவது காட்டு மனிதன், ஆதிவாசி, குதிரையிலே சுத்திட்டு இருக்காப்புல. உண்மையா குலதெய்வம் ஐயனாரு, கருப்புசாமி, மாடசாமி மாதிரி இவங்க கண்ணுக்கு அவரு தெரிஞ்சாரா, இல்ல அவரும் இந்த கயவாளி கூட்டத்தோடு சேர்ந்து இந்த பெண்ணையும் ஹீரோவையும் துன்புறுத்தினாரா என்னங்கிறத வித்தியாசமா விறுவிறுப்பா சொல்லியிருக்காங்க. கிளைமாக்ஸ் வேற லெவல்ல இருக்குது. இந்த படத்தை ஹீரோவா நடிச்சிருக்கிற அனுப்ரத்னாவே தயாரிச்சிருக்கிறாரு. அனுப்ரத்னா ஹீரோக்கான முகம் இல்லைன்னாலும் போக போக பழக பழக பிடிக்கும், பார்க்க பார்க்க பிடிக்கும்னு தனுஷ் சொல்லுவார்ல, அந்த மாதிரி பிடிக்கலாம். நல்லா ஆஜானபாவா ஹைட் வெயிட்டா இருக்காரு. அடிக்கடி அடி வாங்குறாரு வில்லன் கோஷ்டி கிட்ட, அதை விட வில்லிக்கிட்ட அதிகம் வாங்குறாரு. மேகா அவங்க தான் கார்த்திக் அந்த அனுப்ரத்னாவோட மனைவியா வராங்க. கண்ணன், நிஜாம் காலிகட், தங்கமுத்து, சுகைல், பக்கர், சாண்டி, அந்த பெண் தான் வில்லியா இருக்கா சாண்டி, அபினவ், காயத்ரி இப்படின்னு பல பேர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறார் எஸ்எம்மோட இயக்கத்துல உண்மையாவே வேற லெவல்ல இருக்குது. அருண் டி சசி அவர் தான் வந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. கிரண் ஜோஸ் அவர் இசையை அமைச்சிருக்கிறாரு. ஆல்வின் டாமி அவர் தான் வந்து எடிட்டர் இந்த படத்துக்கு. பாடல்கள் ரஃபிக் அகமத் அவரும் நல்லா பண்ணி பாட்டுலாம். அதுவும் ஒரு பாட்டு வருங்க படத்துல, கண்ணில் காணும் காட்சிகள் யாவும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இருக்குது. அதே மாதிரி அந்த ஜீப்ல அந்த மலை கிராமத்துல அவங்க போறது, அந்த இயற்கையில் கொஞ்சம் கேரள மலைகள், அப்புறம் சூழ்ச்சி வலைகளை வந்து சிலந்தி பின்னிருக்கும் அப்படின்ற அந்த பாட்டுல வர வரிகள், காட்டு ராஜா மாதிரி அவர் ஒரு கருப்பு குதிரை வச்சுக்கிட்டு வர்றாரு, காட்டு ராஜா மாதிரி அவர் அப்படின்றாங்க. அந்த காட்டுவாசிக்கிட்ட இருக்கிற மனிதன் கூட மனிதர்கள்ட்ட பெண்கள் விஷயத்துல மறைந்துருது, மிருகமா மாத்திருதுங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது காட்டுவாசி மனிதன்கிட்ட மனிதம் இருக்குது, மிருகமா இருக்க வேண்டியவன் அவன்கிட்ட மனிதம் இருக்குது. நம்ம மனிதர்களா இருக்க வேண்டிய நம்ம கிட்ட எல்லாம் எப்படி மிருக குணம் அழகான பெண்களை பார்த்தா வருதுங்கிறத அழகா சொல்லியிருக்கிறதுல இந்த லீச். லீச்னா வேற ஒன்றும் இல்லை, காட்டுல இருக்கிற அட்டை பூச்சிகள் தான் லீச் இங்கிலீஷ்ல. அட்டை பூச்சிகள் உங்க காலில் ஏறுனா கடிக்காம விடாது, ரத்தம் உறிஞ்சாம விடாது இல்லையா? அப்படி இந்த 5-6 கயவர்கள் அந்த ஹீரோயினை சின்ன பின்னமாக்க பாக்குறாங்க. சின்ன பின்னம் ஆக்கினார்களா இல்லையா அப்படிங்கிறத வித்தியாசமா விறுவிறுப்பா சொல்லி அவள்கிட்ட இருந்து தன் காதலியை உயிரோடாவது ஹீரோ மீட்டுட்டு வந்தாரா இல்லையா வித்தியாசமா விறுவிறுப்பா சொல்லியிருக்காங்க. உண்மையாவே லீச். நான் வந்து இது நிறைய யூடியூப் சேனலுக்கு பைட்ஸ்லாம் கொடுத்தேன், அதுலேயும் இதே டைலாக் தான் சொல்லியிருப்பேன். என்னுடைய சேனல்லேயே அதே சொல்றேன். லீச் ஒரு நச் டச்சுன்ற ஒரு படம் என்னை ரொம்பவே என் மனசை ரீச் பண்ணிடுச்சு லீச் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.